இந்த இவளோட மயம் ஒருத்தன் இருக்கான்.
எப்பாடி இருமா.
யாரை பார்க்க வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்? இது மக தானே இது?
சரி, பாவம் ரெண்டு புள்ள போட்டுச்சா மூணு புள்ள போட்டுச்சான்னு தெரியல. இந்த ஒரு புள்ள தான் கிடச்சிச்சு, ரெண்டு புள்ள செத்து கிடந்துச்சு. செத்து கிடந்துச்சு.
அந்த ஒரு பிள்ளைய நம்ம அன்னைக்கு போகலன்னா காப்பாத்திருக்க முடியும்.
இந்த பிள்ளையும் நாங்கள் அன்னைக்கு பார்க்கலன்னா பிள்ளை இந்த பிள்ளையும் இறந்துருக்கும். பாவம். இவன் பேர் என்ன தெரியுமா? ஐயப்பன். ஐயப்பனா நீங்கள்? ஐயப்பனா நீங்கள்? எல்லா தெய்வங்கள் எங்கள் வீட்டில் எல்லாமே தெய்வங்கள். ஐயப்பனா நீங்கள்? ஐயப்ப சாமியா நீங்கள்? ஐயப்ப சாமியா நீங்கள்? அழகு. அங்கே இது வந்து இப்படியெல்லாம் இடத்துல போடவே போடாது. எங்கே நான் போட்டிருந்துருக்கு, இங்கெல்லாம் கொண்டாந்தா தெரிஞ்சு போயிடுன்னு அந்தந்த அங்கே நான் போகிற வழியிலேயே போட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் மழை பெஞ்சிருக்கு. நான் மழை பெஞ்ச அன்னைக்கு இது இங்கே இருக்குன்னே எனக்கு தெரியாது. அப்புறம் போய் பார்க்குறேன், மழையில் ஊறி ஒன்று செத்து போச்சு. இது மட்டும் கடந்து புழுவாட்டம் கிடந்துச்சு. என்னடி இப்படி கிடக்க புள்ள அப்படின்னு போய் பார்க்குறேன், இது படுத்திருக்கு. இதுவும் என்னடா வந்து இது வந்து சொல்ல தான் வந்துச்சு, அங்கே படுத்திருந்துச்சு. என்னமோ இது கண்ணில் பட்டுச்சு. ஐயப்பன் ஐயப்பன் சொல்லு. ஐயப்பன் என்ன இப்படி பார்க்குற?
வந்தா இருப்பானோ?
என்ன இப்படி பார்க்குற அம்மாவை? என்ன பார்க்குற? என்ன பார்க்குற? என்ன சாமி, இங்க என்ன சாமி. போதுண்டி தங்கம். அள்ளுக்கு ஒத்தமைய ஒத்தமைய இந்த ஒத்தமையனை பத்திரமா ஒத்துக்கணும். ஒத்தமையனை எவ்வளவுதான் இன்னும் ஆயிரங்கணக்கில் எனக்கு இந்த குட்டி சோலை குட்டி பிள்ளைங்களை பார்த்தாலும் எந்த பிள்ளைங்களை பார்த்தாலும் இந்த பிள்ளைங்களை முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இவனுக்கு கூண்டு வாங்க பாரு, குட்டி கூண்டு. குட்டி கூண்டு வாங்கி எங்கள் அப்பாவை, எங்கள் ஐயப்பனை, ஐயப்பா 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 வேணாமா ஐயப்பா, வேற பேர் வைக்கணுமா? ஐயப்பா ஐயப்பா ஐயப்பனுக்கு என்ன வேணும்? ஐயப்பா ஐயப்பனுக்கு என்ன வேணும்? ஐயப்பனுக்கு பால் வேணுமா? ஐயப்பனுக்கு சோறு வேணுமா? ஐயப்பனுக்கு என்ன வேணும்? துடு துடு துடு. அவங்க அம்மா இங்கே படுத்துருக்கு, கொஞ்சிறத பார்த்துக்கிட்டு.
படுத்துக்கிட்டு புள்ள கொஞ்சறத பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன இது புதுசாக இருக்கு? இப்படி யாரும் மனுஷங்க பண்ண மாட்டாங்களே.